ஹே ஃப்ரெண்ட்ஸ், பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறப்போ ஃபுல்லாக எல்லா வார்த்தைகளுமே பாசிட்டிவாக இருக்கணுங்க. ஒரு வார்த்தை கூட நெகட்டிவாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பேசக்கூடிய, நம்ம கேட்கக்கூடிய எல்லா வார்த்தைகளுக்குமே அந்த சக்தி கிடையாதுங்க. நம்ம என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு தான் அவ்வளோ பவர் இருக்குது. அதை மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் கேட்கும். அந்த வார்த்தையை வச்சு நீங்கள் வேணும்னு சொன்னாலும் நடக்கும், வேணான்னு சொன்னாலும் அதுதான் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் மனசில் நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்ணும், நம்ம ஹெல்த்தியான ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும், நம்ம ஹெல்த்தியான ஒர்க்கை செய்யணும்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நினச்சிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நல்ல விஷயங்களை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதே நல்ல விஷயத்த நீங்கள் இந்த மாதிரி நினச்சி பாருங்களேன். உங்களுக்கு டிப்ரெஷன் வரக்கூடாது, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரக்கூடாது, உங்களுக்கு பிபி வரக்கூடாது, இந்த மாதிரி எந்த விஷயமே உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் அந்த வார்த்தைகளை உங்கள் மனசில் பதிவு வச்சுட்டீங்க. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக சுற்றி சுற்றி அந்த டிப்ரெஷன், அந்த ஸ்ட்ரெஸ் தான் உங்களுக்கு எப்படியோ ஒரு வழியில் வருங்க. ஸோ அதனால் நீங்கள் நினைக்கிறப்போ பார்த்து நினைக்கணும், எல்லாமே பாசிட்டிவானதாக நினைக்கணுங்க. அதே போல் இந்த 3 வார்த்தைகளை உங்கள் மனசில் எப்போவுமே நினச்சிட்டே இருந்து பாருங்களேன், உங்களுக்கு எப்போவுமே நல்லது நடக்குங்க. ஆமாம், அந்த 3 வார்த்தை ஹெல்த்தி, வெல்த்தி, சக்ஸஸ். ஆரோக்கியம், செல்வம், வெற்றி. நீங்கள் எல்லா நேரங்களிலும் சாப்பிட்றப்போ, ஒர்க் பண்ணுறப்போ, எல்லா டைமுமே நீங்கள் உங்கள் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்றதை நீங்கள் ஃபீல் பண்ணணும். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனதளவில் 50% உடம்பு ஹெல்த்தியாக இருக்குங்க. மீதி 50% ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்களே நல்லபடியாக எடுத்துக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் எப்போவுமே உங்கள்கிட்ட பணம் அதிகமாக இருக்கிறதா ஃபீல் பண்ணணுங்க. அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறப்போ தான் உங்கள்கிட்ட அதிகமாக பணம் வர ஆரம்பிக்கும். அந்த பணம் வந்தாலும் நீங்கள் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு நல்லா தெரியுங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தது, இப்போ உங்கள்கிட்ட பணம் எவ்வளோ இருக்குன்ற நீங்களே உணர்ந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த 3 வருஷத்தில் ஏதோ ஒரு வழியில் உங்களோட முன்னேற்றத்திற்கான பாதையை வழிவகுத்திருக்கீங்க. கடைசியாக வெற்றி. நீங்கள் இந்த வெற்றி எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கிறதா நீங்கள் நினைக்கணுங்க. நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது உங்களுக்கு வெற்றி தான் தரும்னு சொல்லிட்டு நீங்கள் முழுசாக நம்பணும். நீங்கள் 1% கூட அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம அதை முடிக்கிறது ரொம்ப டவுட்டு தான், இல்லை யாராலையுமே அதை முடியாது, நம்மளாலேயும் அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எடுத்த உடனே அதில் தோல்வி அடைஞ்சிட்டு தான் அர்த்தங்க. நீங்கள் எப்பயுமே ஒரு செயலை ஆரம்பிக்கிறப்ப முழு மனதோடு ஆரம்பித்து கண்டினியூஸாக அதை ஃபாலோ பண்ணி அதை முடிக்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணணுங்க. இல்லைன்னா ஒன்று அதை நீங்கள் முடிக்காமல் விட்டுருவீங்க, இல்லை அதை பாதி அளவுக்கு தான் நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற வார்த்தையில் கூட தெளிவாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் வேணுங்கிறத அடைய அதை உதவி செய்யுங்க.
இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.